ஒரு டேஸ்ட்டு. நம்ம தோட்டத்து சப்போட்டா இது வாங்குறவங்க திருப்பி திருப்பி வாங்கணும். நல்ல டேஸ்ட்டு, 100% ஆர்கானிக் ப்ராடக்ட். கத்திரிக்காய் நம்மளோட விளைச்சல் எல்லாத்தையும் அறுவடை பண்ணுறதுக்காக கிளம்பியாச்சு.
பச்சை மிளகாய் ரொம்ப நல்லா செழிப்பாக வருதுங்க.
பூ காய்க்குது, காய் இருக்கு பாருங்க.
ஆனால் அதோட இலை கூட விட்டு வைக்க மாட்டேங்குது மயில். அந்த இலை, பிஞ்சு, பூ எல்லாத்தையும் சுத்தமாக முடிச்சிருது. அதுக்கு என்ன வழி பண்ணுறதுனே ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. முட்டை அமிலமெல்லாம் அடித்தா அது வராது வாசத்துக்குங்கிறாங்க.
பூ நிலா.
ஆனால் அழகாக வந்து சாப்பிட்டுட்டு போகுது. இன்றைக்கி எப்பவும் போல் அந்த நீல நீல கத்திரிக்காய், உருண்டை பச்சை கத்திரிக்காய் இதெல்லாம் கிடச்சிதுங்க. எப்பவுமே ஸ்டார் ஃப்ரூட் 1 2 நம்மளோட மரத்தில் இருந்துகிட்டே தான் இருக்கும். நாங்கள் அதிகமாக அது பறிக்கிறதும் இல்லை. கேப்சிகம் வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அந்த விதை போட்டதில் அந்த சிகப்பு பச்சை கேப்சிகம் இது எல்லாமே கிடச்சிது. கத்திரிக்காயை ரொம்ப ரொம்ப சிம்பிளான பொரியல் தான் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி லஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா சுட சுட சாதம், அது கூட இந்த முளைக்கட்டுன கொள்ளில் வச்ச முளைக்கொள்ளு சாறுன்னு சொல்லுவாங்க, அது சாறு, கத்திரிக்காய் பொரியல். இந்த கோம்போ வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. Thank you.